கலகல கலவன சிரி, கண்ணில் நீர் வர சிரி.
எப்பவும் லோன் வாங்கினப்புறம் தான் இறங்குவான் ஒருத்தன். நானும் ஒரு வங்கியில் அதிகாரியா இருந்தேன். நான் ரொம்ப கெட்டிக்காரன் நினைச்சிட்டு இருக்கேன். எனக்கு மேல ஒரு கெட்டிக்காரர் ஒரு கஸ்டமர் வந்தார். இந்த ஸ்கீம்ல இவ்வளவு ரூபா போட்டா இவ்வளவு நாள் கழிச்சு இவ்வளவு கிடைக்கும், இந்த ஸ்கீம்ல இவ்வளவு ரூபா போட்டு கேட்டா இவ்வளவு நாள் கழிச்சு இவ்வளவு கிடைக்கும், மூணாவது ஸ்கீம்ல இவ்வளவு ரூபா போட்டா இவ்வளவு நாள் கழிச்சு இவ்வளவு கிடைக்கும்ங்கிறேன். அவர் கேட்கிறாரு, ஒன்னும் போடாம தர்றதுக்கு ஸ்கீம் ஏதாவது இருக்கா, என்ன கிடைக்கும்னாரு. நான் சொன்னேன், உங்களுக்கு ஒரு வருஷமும் எனக்கு ரெண்டு வருஷமும் கிடைக்கும்னு. ஏன்னா அவர் வெளியாளு, நான் இங்க வேலை பார்க்கிறவன். அவருக்கு ஒரு வருஷத்தோட சரி, நமக்கு இங்க ரெண்டு வருஷம். அது இதுதான் நான் இருக்கிற ஊரை விட்டுட்டு வேற இடத்துல தொகுதி கேட்கிற மாதிரி. தொகுதி தொகுதி தகராறுனா என்ன நினைச்சீங்க? ஏன் சில பேர் சண்டை போடுறான் தெரியுமா? ஏன் எனக்கு என் தொகுதியை தரல, நான் இவ்வளவு நாள் கெடுக்கலையா? அப்ப என் மேல நம்பிக்கை இல்லாம தானே வேற ஆளு கொடுக்குற, நான் கெடுத்துட மாட்டேனா? அப்ப என் மேல அவன் நம்பிக்கை தானே உனக்கு. இதான் தொகுதி. நம்ம தமிழ்ல தொகுதி பகுதி எல்லாம் வேற, அது ஒரு உயர்ந்த மொழி. அதுவும் இந்த ஊர்ல என்ன மகிழ்ச்சி இங்க பாருங்க. வந்த உடனே ஒரு நோட் புக் எடுத்துட்டு வந்து என்னென்ன நிகழ்ச்சியில பங்கு பெற்ற யாருன்னு கையெழுத்து வேற வாங்கிட்டு, இங்க இதை பேசுறேன்னு சொல்ல முடியாதுங்க, கையெழுத்தோட இருக்கு. அக்கிரமம் இது மாதிரி நான் பார்த்ததே கிடையாது. எல்லா ஊருக்கும் நான் எனக்கு வந்து அழைப்பு எடுத்துட்டு போயிருவேன். என் அழைப்பை நான் கையோட எடுத்துட்டு போயிருவேன். எனக்கு அழைப்பு அனுப்பிச்சாங்கன்னா Gana sirsabesan போட்டு சென்னை முகவரியோட வரும், அந்த அழைப்பு எடுத்துட்டு போயிருவேன். ஏன் எடுத்துட்டு போறேன்னு காரணம் தெரியும்ல உங்களுக்கு. சிவகாசிக்கு ஒரு தடவை போயிருக்கேன், அழைப்பு எடுத்து போகாம போயிட்டேன். நீங்க தான் சித்த பேசினான்னா ஆமான்னு, நீங்க தான் சித்த பேசினான்னா ஆமான்னு, நீங்க தான் சித்த பேசினா அப்படி என்னையா சந்தேகம்ங்கிறேன். இல்ல அப்படின்னு சொல்லி நேத்து ஒருத்தர் வந்து பேசிட்டு போயிட்டாருங்கிறான். அதுல இருந்து நான் என்ன பண்றதுன்னா என் அழைப்பு எடுத்துட்டு போயிடுறது. நம்ம காப்பாத்திக்கணுமா வேண்டாமா? இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு ஐடென்டிட்டி கார்டு வருமா வராத பாருங்க, வேணும்ல. நான் ஒரு எலெக்ஷன் ஆபீசரா போயிருக்கேன் சார், ஒரு பூத்துக்கு. நல்லா வச்சான். நம்ம ஊர்ல பேர் வைக்கிற மாதிரி எவனும் வைக்க முடியாது. வாக்குச்சாவடிங்கிறான் பாத்தீங்களா, வாக்க போட்டு சாவடி. வாக்குச்சாவடின்னா அதான் எது சாகுது, ஜனநாயகம் சாகுது. வாக்குச்சாவடி. அது ஒரு நான் தான் சீஃப் எலெக்ஷன் ஆபீசர் இருக்கேன். ஒரு பையன் உள்ள வரான். வந்த உடனே இவன் இல்ல சார், அந்த குறிப்பிட்ட பேர் பொன்னுசாமின்னு வச்சுக்கோமே, கோச்சுக்காரங்க யாராவது பொன்னுசாமி இருந்தா, இவன் இல்ல சார் பொன்னுசாமிங்கிறான் ஒரு ஏஜென்ட், இவன் தான் பொன்னுசாமிங்கிறான் இன்னொரு ஏஜென்ட். அந்த முதல்ல சொன்னவன் சொல்றான், சார் இந்த ஓட்டு மட்டும் நல்லா வார்த்தையை கவனிங்க நீங்க, இந்த ஓட்டு மட்டும் இப்ப இங்க சேலாகலைன்னா, போலாகலைன்னான்னு சொல்லல, சேலாகலைன்னா ஒரு கொலை விழுகும்னா.
சேல் ஆகலைன்னா. அவன் சொன்னா இந்த ஓட்டு மட்டும் இங்க சேலானா ஒரு கொலை விழுகும்னா, ஆகக்கூடிய அங்க ஒரு கொலை விழுகிறது உறுதி. நான் தான் சீஃப் எலெக்ஷன் ஆபீசர் அந்த பூத்தை பொறுத்தவரையில. அந்த பூத்து அதுக்கப்புறம் கொலை விழுந்தா பூத்து போயிடும். நான் கேட்டேன், ஏப்பா என்ன கொல்ல மாட்டீங்களேன்னு. ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் சொன்னா பின்ன யாரையும் நினைச்சீங்க? பாருங்க, அது மாதிரி ரெண்டு பெரிய கடல்கள், ரெண்டு பேர். இது பாருங்க, நான் இப்ப சமீபத்தில் என் பொண்ணு மலேசியாவிலேருந்து வந்துட்டு போனா அவளை அனுப்புறதுக்கு போயிருந்தேன். அங்கே பெரிய விமானம் மூணு மேலே போய் இந்த விமானங்கள் ஏறி பறக்கிறவரில் நான் இருக்கிறது. ஏன்னா நம்ம பொண்ணு போறா ஒழுங்கா போயிடுமான்னு ஒரு பிளேன்னு, இன்னொரு பிளேன்ல நமக்கு வேண்டாதவன் போறான் அது ஒழுங்கா போகப்படாதுன்னு. இது ரெண்டையும் பார்க்கறதுக்காக மேலே போய் நிற்கிறது. நின்று ரொம்ப அழகா ஒரு சில மூணு jumbo jet, Lufthansa, Air India, Malaysian Airlines, மூணு பெரிய விமானம்ங்க. ஏறி பறந்தா மணிக்கு மூவாயிரம் மைல் வேகத்தில் பறக்கக்கூடிய விமானங்கள், இருபத்தையாயிரம் இருபத்தி ஏழாயிரம் அடிக்கு மேல உயர பறக்கக்கூடிய விமானங்கள் எல்லாம் தயாரா இருக்கு. முன்னூறு நாலு பேர் ஏறியாச்சு. இவ்வளவு ஆற்றல் உள்ள அருமையான அந்த விமானங்களை கொண்டு போய் ஓடுதளத்திலே நிறுத்துவதற்கு டிராக்டரை வச்சு இழுத்துட்டு போனான். டிராக்டரை வச்சு இழுத்துட்டு போனான். ஒன்றை கவனியுங்கள், டிராக்டரால் பறக்க முடியாது, டிராக்டரால பறக்க முடியாது. ஆனா இந்த விமானத்தை தள்ளி கொண்டு போய் ஓடுதளத்திலே நிறுத்த முடியும், அது முடியும். அந்த டிராக்டர் தான் நான். இது ரெண்டு விமானம், ரெண்டு அருமையான விமானங்கள். விமானம் ரெண்டுக்கும் ரெண்டு ரெக்கை இருக்கு. அருமையான என்ன இன்னைக்கு தான் நினைச்சா எனக்கு எவ்வளவு பெருமை. எங்க கீழே இறங்கி போட்டாங்க ஸ்டேட் பேங்க். அவங்க முருகையன் எனக்கு பேரன் முறை. ஏன்னா இவர் மாணவர், மாணாக்கருக்கு மாணாக்கர்னா பேரன், மாணாக்க பேரன். அதெல்லாம் ஒரு பெருமை. என்னுடைய மாணவர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள், எத்தனை பேர் இருக்கிறார்கள். ஆனா ஒரே ஒரு சிக்கல் இருக்குதுல. சாலமன் பாப்பையா என்னுடைய மாணவர், நம்புறீங்களா? நம்புறீங்களா? சில பேர் கேட்கிறான், ஏன் சார் நிஜமாவா உல்டாவா சொல்றீங்களா? நீங்க ஒரு மாணவரா, அவர் உங்க மாணவரா? இல்லையா, அவர் தான் எங்க மாணவர். ஏன் அவரை பார்த்தா வயசானவர் மாதிரி தெரியுதாங்கிறேன், இல்ல அறிவாளியா இருக்காருங்கிறான். அப்ப நம்ம கிட்ட படிச்சா அறிவாளியா இருக்க மாட்டாருன்னு ஒரு முடிவு. இங்க என்ன, இவரும் நம்முடைய மாணாக்கர் தான். அப்துல் ரஹ்மான் உடைய மாணாக்கர். அவ்வளவு பேர். நான் பெரிய பெரிய பேராசிரியர்கிட்ட மாணாக்கர். என்னுடைய நான் என்னுடைய மாணாக்கர்கள் பெரிய பெரிய பேராசிரியர்கள். அப்ப எனக்கு ஒரு சிறப்பு வருமா வராதா சார்? அருமையான வைரங்களுக்கு நடுவே கொஞ்சம் ஒச்சமுள்ள வைரத்தை வைத்தால் அந்த வைரம் கூட ஒலிக்கும் இல்லையா? வைரம் இது சுமாரான வைரம் தான். மூவாவுடைய மாணாக்கர், தேப்போ மீனாட்சி சுந்தரனுடைய மாணாக்கர். ஒன்றும் தெரியாது அவருக்கு. பதினேழு மொழி தான் நல்லா தெரியும். பதினேழு மொழி தான் நல்லா தெரியும். நமக்கு எவ்வளவு தெரியுங்கிறீங்க? ஒன்றும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. ஒருத்தருக்கு ஒரு மொழி தெரியுமான்னு கூட நமக்கு தெரியாது. நமக்கு எங்க கூட ஒருத்தர் வந்தார், எர்ணாகுளத்துல போய் இறங்குறோம். எங்க கூட வந்தார், பேரை சொல்லப்படாது, பிரமாதம் மலையாளம் மலையாளம் பேசிட்டே வந்தார். எங்களுக்கு கவலையே கிடையாது. எர்ணாகுளத்துல போய் பேசணும்னு அவர் மலையாளத்துல பேசி ஆட்டோக்காரங்கிட்ட பேசிடுவாரு, ஹோட்டல்ல பேசிடுவாரு, எல்லாம் பேசிடுவாரு நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ட்ரெயினை விட்டு இறங்குறதுல இருந்து, எர்ணாகுளத்துல இறங்குறதுல இருந்து மலையாளமே பேசல.
ட்ரெயின்ல வர்ற வரல பேசினவர் எர்ணாகுளத்துல இறங்குனப்பறம் பேசுறேன்னு தான் எங்களுக்கு சந்தேகம், அவருக்கு தெரிஞ்சது மலையாளமா இல்லையா? அது போல எத்தனை மொழி தெரியும். மூவா எவ்வளவு பெரிய பேராசிரியர், உங்க பகுதியை சேர்ந்தவர் தானே, எவ்வளவு பெரியவர், எவ்வளவு இனியவர், எவ்வளவு எளியவர். ரொம்ப பேர் இருக்கிறான். எவ்வளவு மண்டக்கருவம் இருக்கு, தலை கணம், எவ்வளவு தலை கணம் இருக்கும் ஒரு தலை. அதுக்கு தான் ராவணனை பத்து தலையோட படைச்சான். பத்து தலையிலையும் பத்து இருக்கு, பத்து தொழில் இருக்குது. இப்ப நான் ஒரு தலையாக சொல்கிறேன். அது அது ஒரு அருமையான சொற்றொடர், ராமாயணத்தினாலே வந்தது. ஒரு தலைன்னு இருக்குல்ல, அது ஏன் வந்ததுன்னு தெரியுமா? சீதை சொல்றா, நான் வழக்காடு மன்றத்துக்குள்ள போகலப்பா. சீதை சொல்றா, ஐயோ பத்து தலையை தூக்கிட்டு நீ போய் சண்டைக்கு போற, எங்காளு எவ்வளவு குறிதவறி எய்தாலும் ஒரு தலை இல்லாட்டி ஒரு தலையில பிடிக்கும். இப்ப ராவணனை அடிச்சு வீழ்த்துறதுக்கு ராமனை போல குறி தவறாமல் எய்யக்கூடிய ஆற்றல் உள்ளவன் தேவையில்லை. ராஜாராம் போதும், நான் போதும், அப்துல் காதர் போதும். ஏன் தெரியுமா? ரெண்டாவது தலைக்கு குறி வைப்பேன், ஏழாவது தலைக்கு பிடிக்கும், பிடிச்சிட்டு போகுதே, என்ன தப்பு? ஏழாவது வைப்பேன், மூணாவது போகும். ஒரு தலை போவது உறுதி. இந்த ஒரு தலை is equal to உறுதிங்கிற அர்த்தம் வந்தது அதனாலதான். போவது ஒரு தலை, போவது உறுதிங்கிற அர்த்தம் ஒரு தலைன்னு வந்துருச்சு. அது மாதிரி தான் அருமையான நிகழ்ச்சியாக இருந்தால் எனக்கு ஆசையாக இருக்கிறது. என்னுடைய பிள்ளைகள் அத்தனை ஊரில் இருக்கிறார்கள், எனக்கு மகிழ்ச்சி. அமெரிக்காவுக்கு போயிருக்கேன், சிகாகோவில் பேசுறேன். அங்க ஒரு நண்பர் சொல்றாரு, ஐயா கண்ணதாசன் இப்பதான் வந்துட்டு போனார், அவர் இங்கே வந்து தான் போனார், அடுத்து நீங்க தான். நான் போயிருக்கிறேன். அவரும் நகரத்தார், நீங்களும் நகரத்தார், அவரும் தமிழ் கவிஞர், நீங்களும் தமிழ் அறிவாளி, அவர் இங்கே வந்து தான் போனார், அடுத்து நீங்கள் தான். இல்லை இதை சொல்லிக்கிட்டே வர்றான். ஏதோ சங்கீத வித்வான் அடிக்கடி சேர்த்து பாடுற மாதிரி சேர்த்து சேர்த்து பாடிட்டே வர்றான். அந்த சிகாகோவில் என்னுடைய மாணாக்கர் ஒருத்தர் நம்ம பள்ளியில் படித்தவர் இருக்கார், ஆறுமுகம்னு பேர், பெரிய பிளாஸ்டிக் சர்ஜன். அவர் தான் நம்ம ஸ்ரீதேவிக்கு மூக்கு ஆப்ரேஷன் பண்ணவர். நம்ம ஸ்ரீதேவி மூக்கு ஆப்ரேஷன் பண்ணி நீங்கன்னா பார்த்துக்குங்க. இதை பாருங்க, பெரியார்தாசன் ஐயா பேசுனதுல எவ்வளவு மகிழ்ச்சி போயிட்டாங்களா, இருக்கட்டுமே. அதாவது திக்குவாய ஒரு வாரத்தில் போக்கிறேன்னு சொன்னார் பத்தியில, அது எனக்கு தெரியாது. ஆனால் நாங்கள் பத்து பேர் சேர்ந்து நல்லா பேசிக்கிறோம்னு திக்குவாயனை ஆக்கிட்டோம், அது நமக்கு தெரியும். நீங்கள் நான் பத்து பேர் சேர்ந்து ஒருத்தனை பார்த்து என்னடா நாங்களும் கவனிக்கிறோம், ஒரு வாரமாகவே திக்கிறேன்னு சொல்லுங்க, அப்படி இல்லைன்னு அப்பவே திக்கிடுவான். அதான் பாரதி பாடினா, பழைய பைத்தியம் படியில்னு தெரியுதுன்னா, படியில்னு தெரியுதுன்னா பாரதி. ஏன்னா படியில்னு வந்த பைத்தியம், படியில்னு வந்த பைத்தியம் படியில்னு தெரியும். அது மாதிரி ஆறுமுகம்னு இருக்கார் பிளாஸ்டிக் சர்ஜன், முந்நூறு பேர் உட்கார்ந்துருக்கிறார்கள். எனக்கு ஆசைன்னா ஆசை, அந்த மாணாக்கர் இருக்கிறானே ஆசை, பெரிய சர்ஜன். இதோ இங்கே இருக்கிற டாக்டர் ஆறுமுகம் கூட என்னுடைய மாணவர்னு சொல்றதுக்காக இதோ இங்கே இருக்கிற டாக்டர் ஆறுமுகம்னு பாருங்க, எந்திரிச்சு உள்ளே நையான்ட்டான்.
சிக்காகோவில் நாற்பது வருஷத்துக்கு முன்னால என்ன பாடுபடுத்தி இருப்பேன் என் வகுப்புல, அதனால உள்ளே நையாங்கிறான், எந்திரிச்சு உள்ளே நையான்ட்டான். மற்றவனுக்கெல்லாம் சந்தேகம், அப்ப நாங்கள்லாம் இல்லே நையாவா? அவர் மட்டும் உள்ளே நையானா நாங்கள்லாம் இல்லே நையானா? அந்த வரலாற்றை சொன்னேன். நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால் என்னுடைய வகுப்பில் இருந்த பிள்ளை இங்கே நினைவைத்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் அவர் ஒன்னே ஒன்று சொன்னார், நான் உடன்படலை. அவர் சொன்னார், ஐயா ஒரு மூணு மணி நேரம் உங்கள் தலையை கொடுங்க, அதை நிறைய முடியோடு அனுப்புகிறேன்னாரு. அது முடியாதுன்ட்டேன். இதுதான் நமக்கு ட்ரேட்மார்க்கு, இதுதான் நமக்கு அடையாளம். அதனால் இப்படி தான் நான் திரும்பி போகணும். அப்புறம் எனக்கு அடையாளம் தெரியாமல் வீட்டில் சேர்த்துக்க மாட்டாங்க, முடியாதுன்ட்டு. அதுபோல் எத்தனை பெருமை! அவர்கள் எல்லாரும் ஒரு முகமாக போகிறார்கள், ஒரே நிலையிலே தமிழை உயர்த்த வேண்டும் என்று போகிறார்கள். அந்த உயர்த்த வேண்டும் என்ற முயற்சிக்கு நாங்கள் ஏதேனும் ஒரு திணையேனும் அந்த காலத்தில் துணையாக இருந்திருப்போமானால் மகிழ்ச்சி அடைகிறோம். சுவாமி விவேகானந்தருக்கு வந்த வேகமெல்லாம் வேகமே இல்லாத அமைதியாக இருக்க ராமகிருஷ்ண பரமஹம்சரை பார்த்து, வேகமே கிடையாது ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு, ஆனால் வேகமான மனிதர் விவேகானந்தர். அவர் எப்படி சந்திச்சார் நிகழ்ச்சியை மட்டும் சொல்லிட்டு நான் வழக்காடு மன்றம் தொடங்குறேன். ஒரு சிறந்த ஆசிரியன் எப்படி துணை செய்ய முடியுங்கிறதுக்கு இது எடுத்துக்காட்டு பாருங்க. உங்களால் எத்தனை பேர் அந்த புத்தகத்தை எத்தனை பேர் விலைக்கு வாங்குறாங்க? ஆயிரம் ரூபா கொடுத்து ஒருத்தர் வாங்குறாரு. நான் ரெண்டு நூல் எழுதியிருக்கேன்னு அதில் போட்டிருக்கிறேன். சிலது என்னை பற்றிய குறிப்புகள் அது நான் தான் எழுதி கொடுத்தேன். எந்த கடையிலையும் கிடைக்காது. ஏன்னா அடிச்சதெல்லாம் எனக்கே திரும்பி வந்துருச்சு, எல்லாம் திரும்பி வந்துருச்சு, எல்லாம் நமக்கு திரும்பி வந்துகிட்டே இருக்கு. ரெண்டாவது ரேங்க் நான் யூனிவர்சிட்டியில் ரெண்டாவது ரேங்க் தெரியுமா? நான் எம்ஏ படிக்கும்போது யூனிவர்சிட்டியில் ரெண்டாவது ரேங்க்கு. பரீட்சை எழுதினவனே ரெண்டு பேர் தான், எழுதினவனே ரெண்டு பேர். அப்புறம் ரெண்டாவது ரேங்க் இல்லாமல் அப்புறம் என்ன? அப்புறம் நம்ம தான் கடைசின்னு அர்த்தம். ஆனால் ஒன்று வச்சுக்கோங்க சார், வாழ்க்கையில் நான் என்றைக்குமே ஓட்டப்பந்தயத்தில் கலந்து கொண்டா கூட யாருக்கும் பயந்து முன்னாலே ஓடியதாக வரலாறே கிடையாது. எல்லாரும் எனக்கு பயந்துதான் முன்னாலே ஓடி இருக்கிறார்களே தவிர ஒரு பயல கூட நான் பயந்து ஓடினது கிடையாது. சூசை மாணிக்கம்னு எங்க வாத்தியார், பிசிக்கல் டைரக்டர், அவர் சொல்லுவார், சபேசா எல்லாரையும் ஓட்டியாந்து விட்டுரு. ஆனா இது பின்னால வாழ்க்கையில எனக்கு எவ்வளவு பயன்பட்டுச்சு தெரியுமா? நான் கல்லூரி வாத்தியாரா இருக்கேன். ஒருத்தர் கொண்டாந்து ஒரு பையனை சேர்க்கிறாரு. சொல்றாரு, ஐயா ஒரு ஜோட மாட் ஒரு ஜோடி மாட்டை வித்துட்டு இவனை ஓட்டியாந்து இங்கே விட்டுருக்கேன். அவர் அவர் இருபது வருஷத்துக்கு முன்னால் நம்மளை ஓட்டியார் சொன்னார். இவர் சொன்னார், ஒரு ஜோடி மாட்டை வித்துட்டு இவனை ஓட்டியாந்து இங்கே விட்டுருக்கேன் அப்படின்னார். நான் என்ன பண்ணணும்னு, நல்லா மேய்ங்க அப்படின்னார். ஏன் நீங்க என்ன மேய்க்க தெரியாம தானே கொண்டாந்து விட்டுருக்கேன். அவருக்கு மேய்க்க தெரிஞ்சா இங்கே சார் வர்றாரு. அவர் ஒரு நல்ல மேய்ப்பர். யாரு? இயேசுநாதர். அவர் ஒரு நல்ல மேய்ப்பர். அது மாதிரி ஒரு மகிழ்ச்சி. அது மாதிரி ஒரு வாத்தியார் எப்படி பயன்பட முடியும்? விவேகானந்தருக்கு பதினாறு வயசு, பள்ளிக்கூடத்தில் படிக்கிறார். அன்னைக்குன்னு பார்த்து அவருக்கு ஆங்கில வகுப்பு எடுக்கிற ஆசிரியர் வரல. அப்படிதான் நாங்கள்லாம் முதல்ல இந்த வகுப்புகளுக்கு போய் சேர்ந்தது.
நடராஜன் பாப்புலர், நான் ரொம்ப பாப்புலர். அவர் பாப்புலர், நான் ரொம்ப பாப்புலர். ஏன்னா அவர் பாடம் நடத்த மாட்டார், நான் வகுப்பே நடத்த மாட்டேன். அதனால அவர் பாப்புலரோட நின்றார், நான் ரொம்ப பாப்புலர் ஆகிட்டேன். வகுப்பே நடத்தல, ரொம்ப பாப்புலர் ஆகிடலாம். ஐயா ரொம்ப பாப்புலர், ஏன்னா வகுப்பே நடத்தலை, அந்த தொல்லையெல்லாம் எங்களுக்கு தரலேன்று உட்கார்ந்துருக்கார். ஒரு ஆசிரியர் வரல, ஹேஸ்ட்னு ஒரு பெரிய அந்த ஸ்கூல் பிரின்சிபல், அவர் போறார். என்னடா பாடம் இருக்கார். பாருங்க சார், அப்படி இருக்கணும். உங்களுக்குன்னா இப்போ எல்லா பாடமும் பாடல் பூரா மனப்பாடம் இல்லையா? என்ன பாடம் இருக்கார்? வேர்ட்ஸ் வர்த் அப்படின்னு இருக்கான். வேர்ட்ஸ் வர்த்தில் என்னடா பாடம் இருக்கார்? டேஃபடல்ஸ் அப்படின்னு இருக்கான். டேஃபடல்ஸ்னு வேர்ட்ஸ் வர்த்தில் பதினாலே பதினாலு வரி. பூக்களை பார்த்தவுடன் அவன் அப்படியே பூரித்து போய் பாடிய அருமையான கவிதை டேஃபடல்ஸ். மைக்கேல்னு ஒன்று பாடியிருக்கான், அது ரொம்ப ஆழ்ந்த கவிதை டேஃபடல்ஸ். அப்படியா அப்படின்னு கட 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 கடன்னு கொட்டிட்டார். பிரின்சிபல் கொட்டி பாடம் நடத்துறாரு. அதுல கலைந்து போகிற மேகங்களை காணும் போதும் ஆடி திரிகிற பூக்களை காணும் போதும் வேர்ட்ஸ்வர்த் பரவச நிலைக்கு போய்விடுவான்னு ஒரு இடத்துல வருது. அவரோ ஆங்கிலேயர், பரவச நிலைன்னா என்னன்னு தெரியாது. நான் செல்போன் வச்சிருக்கீங்களோ, அந்த இது வச்சிருந்தா ஆஃப் பண்ணிருங்க. இது இது படுத்துகிற பாடு. ரொம்ப பேர் மோட்டர் பைக்கில் பிடிச்சிக்கிட்டு நேராக போய் வந்துட்டேன் அப்படிங்கிறா லாரியில் மோதி போயிடலாம். அப்புறம் தான் தெரியுது கால் எங்கேருந்து வந்துச்சுன்னா. அவன் கூப்பிட்டுருக்கான், அவன் கூப்பிட்டுருக்கான். என்ன முடிஞ்சு போச்சுன்னு பார்த்தீங்களா? அடுத்தாப்புல இன்னொன்று வச்சிருக்கேன், இன்கமிங் ஃப்ரீ, அவுட் கோயிங் அவன் வசதியை பொறுத்து. நல்லா பல்லக்கா கட்டு, இல்லைன்னா வெறும் வெறும் மூங்கில்ல கட்டு, அவுட் கோயிங் அவன் அவனை சேர்ந்தது, இன்கமிங் ஃப்ரீ. பாருங்க, இதானே எனக்கு மகிழ்ச்சி. நம்முடைய அவைத்தலைவர் காளிமுத்து வந்திருந்தாரு. அவர் ஒரு நிகழ்ச்சி, அவர் நம்முடைய மாணாக்கர் தான். அவர் இந்த மாதிரி சிரிச்சார். நான் சொன்னேன், எவ்வளவு நாள் ஆயிருக்கு சிரிச்சுன்னே, சொல்லாதீயா, அதை சொல்லாதீயா, பயமா இருக்கு புதுக்கோட்டையில். அது மாதிரி பரவச நிலைக்கு போய் கதையை மறந்துடாதீங்க. பரவச நிலை, பரவச நிலை என்றால் என்ன தெரியல, எப்படி கண்டுபிடிக்கிறது? கன்ஃபியூஷியஸை கன்ஃபியூஷியஸினுடைய மூல நூலை மொழிபெயர்த்தார்கள். அந்த ஆங்கில ஆசிரியர் சொல்கிறான், இதை மொழிபெயர்ப்பதற்காக நான் சீன மொழியை கற்றுக்கொண்டேன். அப்படிலாம் இருக்கணும். தென்னாப்பிரிக்காவினுடைய பூகோள வரலாறுன்னு நான் ஒரு புஸ்தகம் எழுதினேன், நல்லா கவனிங்க. தென்னா அமெரிக்காவினுடைய பூகோள வரலாறு அப்படின்னு ஒரு புத்தகத்தை எழுதினேன். நமக்கு பூகோளம் தெரியாது. பூகோள வாத்தியார் எங்கள் கல்லூரியில் இருந்தார் பத்மநாபன், அவருக்கு தமிழ் சுட்டு போட்டாலும் வராது. நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தோம். ஒரு அமெரிக்காரர் அங்கேருந்து வந்திருந்தார், சவுத் அமெரிக்கன் வந்திருந்தார். அவரை சந்தித்து ஹோட்டலில் பார்த்து பேசணும். ஓ All right, when are you coming to அமெரிக்கான்னாரு. அதான் அப்படி கேட்டார். All right, when are you coming to அமெரிக்கான்னாரு. நான் சொன்னேன், நாங்கள் வரவே மாட்டோமே, இங்கே இருந்துகிட்டே அமெரிக்காவை பார்த்து கற்பனை பண்ணியே எழுதிடுவோமே. அவன் சீன மொழி முழுவதையும் கற்றுக்கொண்டான் அந்த மொழிபெயர்ப்பாளன். அப்புறம் எழுதுறான், சீன மொழியை என்னால் கற்றுக்கொள்ள முடிந்ததே தவிர சீன தத்துவத்தை என்னால் கற்றுக்கொள்ள முடியவில்லை. சீன தத்துவத்தை கற்றுக்கொள்ள முடியாத யாரும் கன்ஃபியூஷியஸை மொழிபெயர்த்து எழுதிவிட முடியாது. அதனால் ஏதேனும் இதிலே குறைபாடு இருக்குமானால் என்னை மன்னியுங்கள், அது கன்ஃபியூஷியஸுடைய தவறல்லன்னு எழுதுனான். அது மாதிரி பரவச நிலைன்னா என்னன்னு ஹேஸ்டுக்கு தெரியல. அப்ப அவர் சொன்னார், எப்பா ஒரு வாரத்துக்கு முன்னால வரல பரவச நிலைன்னா என்னன்னு எனக்கு தெரியாம தான் இருந்தது. ஆனால் ஒரு வாரத்திற்கு முன்னால் இங்கே ஒரு காளி கோயில் பூசாரி ஒருவரை நான் பார்த்தேன். அவர் திடீரென்று பரவச நிலைக்கு போய்விடுகிறார். அவர் பேர் ராமகிருஷ்ண பரமஹம்சர். அவர் இங்கேதான் ஏழு மைலிலே ஒரு கோயிலே காளி கோயிலே பூசாரியாக இருக்கிறார்னு சொன்னார் பாருங்க. அங்க விழுந்தது பதினாறு வயது அங்கே இருந்த நரேந்திரனுக்கு, ஆகா ஒரு பெரியவர், நாம் சந்திக்க வேண்டிய பெரியவர் இங்கே இருக்கிறார் என்று. அதனால் தான் பகவானிடத்திலே போய் வங்காளத்திலே பகவான் என்றால் ராமகிருஷ்ணர், சுவாமின்னா விவேகானந்தர், பகவான் ராமகிருஷ்ணர், சுவாமி விவேகானந்தர். அவர் போனார். அது மாதிரி ஒரு துளியேனும் உங்களுக்கு எங்களால் இந்த உணர்வு என்ற ஒரு சின்னஞ்சிறு பொறி தந்திருக்க முடியுமானால், ஒரு ஆசிரியராக இருக்க அது கடமை என்பதை உணர்ந்து நாங்கள் ஏதேனும் அதை தந்திருப்போமானால் அதனுடைய விளைவு இன்றைக்கு விளைநிலமாகி இங்கே நமக்கு பயிராக முளைத்திருக்கிறது. அது விதை, இதான் பயிர். அறுவடை உங்களுக்கு, அறுவடை உங்களுக்கு.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.